முருகன் குமரன் குகன் என்று மணிந்து உருகும் செயல்தன் துணர்வன் அருள்வாய் பொருபுங்கவரன் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. இன்று அற்புதமான சுவாரஸ்யமான என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு பிரசன்ன நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். தொலைந்த பொருளை கண்டறிந்த பிரசன்னம் என்று இதற்கு பெயரை நாம் சூட்டலாம். ஜாதகம் பார்த்து கொண்டிருந்தேன். ஜாதகம் பார்த்து முடித்தாகிவிட்டது. ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார். ஐயா, ஒரு பொருளை காணவில்லை, மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. வாங்கி கொண்டு வீட்டில் வைத்தோம், எங்கே வைத்தோம் என்று தெரியவில்லை என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அது நகையாக இருக்குமா என்று கேட்டேன். ஆ, நகை என்று சொன்னார்கள். பேரனுக்கு ஆசையாக வாங்கியது என்று சொன்னார்கள். உடனடியாக நான் கூறினேன், சற்று சொல்வதற்கு சற்று தயக்கமாகவே இருந்தது. கிரகநிலையின்படி சுட்டிக்காட்டிய அந்த கிரக அமைப்புகள் இந்த பொருள் கிடைக்காது என்ற விதிகளும் காணப்பட்டது. கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லுகின்ற கிரக அமைப்புகளும் காணப்பட்டது. அவன் அதனை குறித்து நான் சொல்கின்றேன். நான் சொன்னேன், இந்த தொலைந்து போன அந்த நகை உங்களுடைய மனைவியின் நகை நகை எங்கே வைத்துள்ளீர்களோ அந்த நகைக்கு அடிப்பகுதியிலே இந்த பொருள் நகை இருக்கின்றது என்று சொன்னேன். சொல்லிவிட்டு நான் அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழித்ததும் நான் உணவருந்தி கொண்டிருக்கும் போது செல்லில் ஒரு அழைப்பு. சார், நகை கிடைத்து விட்டது. நாங்கள் ஒரு வாரமாக தேடிக்கொண்டிருந்த நகை நீங்கள் எங்கே இருக்கின்றது என்று சொன்னீர்களோ அங்கேயே தான் இருந்தது. அதனை கரெக்டாக தேடி கண்டறிந்து விட்டோம் என்று சொன்னார்கள். எனக்கு மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அவர்கள் கேட்ட நேரத்திலே சிம்மம் ராசி ஓடிக்கொண்டிருந்தது. ராசியில் கேது பகவான், ஏழில் ராகு இருந்து பார்வை செய்கின்றார். மலையாள சாஸ்திர பிரகாரம், மலையாள சாஸ்திரத்தின்படி, அதாவது பிரசன்ன ரீதி என்ற நூலினுடைய வசனத்தின்படி, லக்னஸ்தித பாவனையை மற்றொரு அசுப கிரகம் வீஷணம் செய்யில் நஷ்டத்திரவியம் லபியா. லக்கணத்தினுடைய பாவ கிரகத்தை மற்றொரு பாவ கிரகம் பார்த்தது என்றால் நஷ்ட திரவியமானது கிடைக்காது என்று நாம் சொல்ல வேண்டும். இங்கே லக்னத்தில் கேது இருந்தாலும் கூட லக்ன வீட்டுக்குடையவன் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டின் திக்குபலம் பெற்றிருந்தார். பதினொன்னிலே குரு பகவான், இரண்டு பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகிய புத பகவான் திக்குபலம் பெற்ற சூரியனோடு இணைந்திருப்பதன் காரணமாக இந்த பொருள் எங்கும் திருடப்படவில்லை, எங்கும் தொலையவில்லை, இவர்களுக்கு கிடைக்கும் என்று என்னால் உறுதியாக சொல்ல உறுதிப்படுத்த முடிந்தது. பொதுவாக தொலைந்த பொருள்களை பற்றிய பிரசனத்தில் ஆரூடமானது ஸ்திர ராசியாக இருக்க அந்த பொருள் தொலையவில்லை என்று நாம் சொல்ல வேண்டும். அன்றைய பிரசன தினத்தில் கிரகநிலையை பார்த்தீர்கள் என்றால் சந்திரனும் சூரியனும் ரிஷபராசியிலே சிரராசியிலே அமர்ந்திருந்தார்கள். புதனும் சிரராசியிலே அமர்ந்திருந்தார். சனியின் நவாம்சமும் சிம்மராசியிலே காணப்பட்டது. லக்னமானது சிரராசியாக இருந்தது. மட்டுமல்ல, தொலைந்த பொருளை குறிகாட்டிய செவ்வாயும் நவாம்சகத்தில் சிரராசியாக இருந்தார். எனவே பெரும்பான்மை கிரகங்களெல்லாம் ஸ்திரராசியில் ராசியிலும் அம்சகத்திலுமாக இருந்த காரணத்தினால் பொருள் நிலையாக இருக்கின்றது என்பதனை உறுதிப்படுத்த முடிந்தது. ஸ்திரம் என்றால் நிலையானது, சரம் என்றால் தூரத்தில் அல்லது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அல்லது விலகிச் செல்வது, உபயம் என்றால் இரண்டு நிலைப்பாடோடும் காணப்படுவது என்று சொல்ல வேண்டும். நான் எப்படி மனைவியுடைய நகைகள் இருக்கும் இடத்தில் இந்த பொருள் இருக்கின்றது என்பதனை சொன்னேன் என்பதற்காகவே இந்த பதிவு. ஒரு ரா ஒரு தொலைந்த பொருளை பற்றிய பிரசனத்தில் நான்காம் வீட்டுக்குடையவனால் தொலைந்த பொருள் எங்கே இருக்க வேண்டும் என்று இருக்கும் இருப்பதை உணரலாம் என்று ஐயா குருமூர்த்தி அவர்களுடைய கருத்துப்படி இங்கே சிம்மலக்கணத்துக்கு நான்காம் வீட்டுக்குடையவனாகிய செவ்வாய் கர்க்கடக ராசியிலே அமர்ந்திருந்தாள். நான் எப்போதும் கற்க திரைக்காலத்தால் பலன் சொல்லும் வழக்கத்தை கொண்டவன். அவர் அங்கே கர்க்கடக ராசியில் மூன்றாவது திரைக்காணத்தில் அமர்ந்திருந்தார். அந்த திரைக்காண முதல் வரி அந்த திரைக்காணத்தினுடைய வடிவினுடைய தன்மையை சொல்லுகின்ற அந்த ஸ்லோகமானது பாரியாபரணே பாரியாபரணா பாரியாபரணா அர்ணவே நௌஸ்தே கச்சதி சர்ப்பவேஷ்டிதகா கைமதைச்சயுதோ விபீஷணை சிவடஸ்யாந்தகதே கர்க்கடகா பாரியாபரணம். அதாவது மனைவியை ஆள்வதற்காக, மனைவியை பறிப்பதற்காக என்ற ஒரு வாக்கியம் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு பாரியா பரணம் என்று சொல்லலாம், பாரியா ஆபரணம் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே மனைவியின் ஆபரணங்கள் வைக்கப்பட்ட இடத்தில் இந்த பொருள் இருக்கின்றது என்பதனை நான் தீர்மானித்தேன். லக்னமானது சிரராசியாக சனியின் யோகத்தை பெற்ற காரணத்தினால் இது மறைவாக இருக்கின்றது என்னவும், சிம்மம் என்றால் துவாரம், குகை என்று சொல்லப்பட்டுள்ளதால் இது லாக்கரிற்கு உள்ளாக இது இருக்கின்றது என்பதும், அதற்கு மேலாக லக்னமானது அதோமுக ராசியாக காணப்பட்டதனால் நகையின் அடிப்பகுதியில் இருக்கின்றது என்பதை என்னால் உணர முடிந்தது. சாஸ்திரங்கள் எப்படி பொய்க்காமல் வேலை செய்கின்றது என்று பாருங்கள். பாரியாபரணே, பாரியா ஆபரணே, பாரி மனைவியின் நகை இருக்கின்ற பகுதியில் இந்த பொருள் இருக்கின்றது என்பதனை திரைக்கான வடிவம் தெள்ளத் தெளிவாக நமக்கு உணர்த்தியது. அதற்காக நாம் வணங்கும் நரசிம்ம பகவானுக்கு நன்றி சொல்லி அடுத்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு நாம் சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தது என்றால் உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று முடிந்த மட்டும் நண்பர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொள்வது ஜோதிட வித்வான் அம்சி விவேகானந்தன். வணக்கம்.